எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பித்தார்கள். ஆறு மாத காலத்திலேயே மாயத்தேவர் என்கிற ஒரு வேட்பாளரை நிறுத்தி அப்பொழுது வந்ததுதான் முதன் முதலாக இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னம் ஆறு மாத காலத்திலேயே பெற்ற ஓட்டுக்களை கூட்டி பார்த்தால் அந்த மாயத்தேவருக்கு எதிர்ப்பாக நின்ற எல்லா கட்சிக்காரனும் வாங்கிய ஓட்டுக்களை விட எம்ஜிஆருடைய வேட்பாளர் வாங்கிய ஓட்டு அதிகம். எழுபத்தி இரண்டிலே ஆறு மாதம் கட்சி ஆரம்பித்து அந்த நேரத்திலே எம்ஜிஆர் அவர்கள் மக்களிடத்திலே சென்று தான் யார், தனக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது என்று அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் மக்கள்கிட்டே செல்லாம நான் தான் முதலமைச்சர், வருங்காலத்திலே நான் தான் முதலமைச்சர் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அரசியல் எல்லாம் எடுபடாது என்பது காலத்தினுடைய போக்கிலே நிச்சயமாக தெரியும். அப்படி எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டிலே கட்சியை ஆரம்பித்தார்கள். எழுபத்தி ஏழிலே ஆட்சியை பிடித்தார்கள். எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடித்ததற்கு பிறகு அவர் இறக்கின்ற வரையிலே தமிழ்நாட்டிலே எந்த கொம்பனும் மீண்டும் ஆட்சிக்கு அங்கே வர முடியவில்லை. அதுதான் நிலைமை. அவர் இறக்காமல் இருந்திருந்தால் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. கருணாநிதி சொன்னாரு, திமுக இன்னும் எலெக்ஷன்லே நிற்காது, அவருடைய பத்திரிகையாக இருக்கிற முரசொலி இழுத்து மூடப்படும் என்று அவர் அதிகாரபூர்வமாக அறிக்கை விட்டவர் கருணாநிதி. அப்படி எம்ஜிஆருடைய செல்வாக்கு அப்படி உயர்ந்து கொண்டிருக்கிற பொழுது அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார்கள். அவர் நோய்வாய்ப்பட்ட காரணத்தினாலே அதற்கு பிறகு வி என் ஜானகி அம்மையார் அவர்களும் நம்முடைய புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களும் இங்கே போட்டி போட்டுக் கொண்டு அந்த கட்சியை அப்பொழுது நடத்தினார்கள். ஆனால் ஒன்றை சொல்லியாக வேண்டும், இந்த அதிமுக என்கிற அந்த அலுவலகத்தை இன்றைய தினம் பழனிசாமி அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிமுக அலுவலகத்தை மருதநாட்டு இளவரசி, ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, மோகினி என்கின்ற மூன்று படங்களில் கதாநாயகியாக நடித்து வி என் ஜானகி அம்மையார் அவர்கள் வாங்கிய கட்டிடம் அதிமுக கட்டிடம். அது எண்பத்தி ஏழிலே அதிமுக என்ற பெயருக்கு வராமல் ஜானகி அம்மையார் பெயரிலே தான் அந்த கட்டிடம் இருந்தது. ஆனால் தலைவர் அவர்கள், புரட்சி தலைவர் அவர்கள் தாம் இறக்கப் போகிறோம் என்பதை அறிந்துதான் செய்திருப்பார் என்று நினைக்கிறேன். அம்மா அவர்களிடத்தில், ஜானகி அவருடைய துணைவியார் மனைவியாரிடத்திலே கூப்பிட்டு இந்த கட்சி இந்த கட்சியினுடைய பெயரிலே கட்சி இயங்கி இருக்கிற இந்த அலுவலகத்தை உன்னுடைய பெயரிலே இருந்தால் சரியாக இருக்காது, என்னுடைய பெயரிலே கட்சியின் பெயரிலே மாற்றி கொடு, மாற்றி எழுதி எழுதி வைத்து விடு என்று சொல்லி வி என் ஜானகி அம்மையார் அவர்கள் எண்பத்தி ஏழிலே தான் அவர் படம் நடித்து வாங்கிய அந்த கட்டிடத்தை அண்ணா திமுகவுக்கு எழுதி வைத்தார்கள். இன்னைக்கு நீ வந்து அண்ணா திமுகவுக்கு நான் தான் மெயின் ஆளு, எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு பழனிசாமி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. எனவே இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், பிறகு அவர்கள் இரண்டு பேரும் இரட்டை புறா சேவல் நின்னாங்க.
அதிலே அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல சட்டமன்ற உறுப்பினர்களை ஜெயித்த காரணத்தினாலே, வெற்றி பெற்ற காரணத்தினாலே அந்த தேர்தலுக்கு பிறகு வி என் ஜானகி அம்மையார் அவர்கள் அழைத்து இவர்களிடத்திலே கட்சியையே ஒப்படைத்து விட்டு நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இங்கேயும் நான் ஒன்றை சொல்லியாக வேண்டும். இப்படித்தான் பழனிசாமி சசிகலா அம்மாவும் டிடிவி தினகரன் அவர்களும் முதலமைச்சர் ஸ்தானத்தை, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவியையும் கொடுத்தார்கள். ஆனால் ஜானகி அம்மையார் தன்னுடைய கணவன் ஆரம்பித்த அந்த கட்சி இங்கே மங்கிவிடக் கூடாது, அது மீண்டும் தமிழ்நாட்டிலே வீரநடை போட வேண்டும், மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற வேண்டும் என்று சொல்லி தான் கட்சியிலே இருந்து அரசியலிலே இருந்து ஒதுங்கிக் கொள்கிறேன், நீங்கள் நடத்துங்கள் என்று அம்மா ஜெயலலிதா அம்மாவிடத்தில் கட்சியவே கொடுத்தார்கள். ஆனா இன்னைக்கு பழனிசாமி என்ன பண்ணாரு, முதலமைச்சராக இவங்க சொன்னாங்களே எல்லாம் தவழ தவழ தக்கி தப்பி என்ன நத்தி நத்தி தவழ்ந்து தவழ்ந்து முதலமைச்சராகி, ஆனால் ஆறு மாத காலத்திலே இவர் தினகரனையே கட்சி விட்டு நீக்கினார். அந்த அம்மா வந்து தெரிஞ்சா தெரியாமலோ அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க. எனவே யார் முதலமைச்சராக அவரை மாற்றி கொண்டு வந்து உட்கார வைத்தார்களோ அவர்களையே துரோகம் செய்து வீட்டுக்கு அனுப்பினார்கள். அதனால்தான் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. தினகரன் அவர்களை வெளியே அனுப்பிய காரணத்தினாலே, எந்த தினகரன் அவர்களை துரோகம் செய்து பழனிசாமி வெளியே அனுப்பினாரோ அந்த பழனிசாமியிடமிருந்து அதிமுகவையும் இரட்டை இலையையும் மீட்க வேண்டும் என்கிற கோட்பாடோடும் கொள்கையோடும் ஆரம்பிக்கப்பட்டதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஏழு எட்டு ஆண்டுகளாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இந்த கழகம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் இன்றைய தேதியிலே சரியான கட்சி. அம்மாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு உரிமை பெற்ற ஒரே கட்சி, தகுதியான கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான். அவர்களெல்லாம் யார் யாரோ பதவியை பிடித்துக் கொண்டு அந்த இரட்டை இலை என்கிற ஒரு சின்னம் கையிலே இருக்கிற காரணத்தினாலே அவர்களுக்கு சில ஓட்டுக்கள் விழுகிறது. ஆனால் அதையும் சொல்லியாக வேண்டும். இங்கே சொன்னார் இளங்கோதான் சொன்னார், ஓனாயும் நிறைய ஓனாயும் வெள்ளாடு ஒன்னா இருக்க முடியாது, அதே மாதிரி களையும் பயிரும் ஒன்னா இருந்தா வெள்ளாம வராது அப்படின்னு பழனிசாமி சொல்றார். ஓனாய் யாரு வெள்ளாடு யாருன்னு அவருக்கு தெரியும். எனவே துரோகம் செய்தவர் பழனிசாமி. வெள்ளாமை வேணும்னாக்க களையை எடுக்கணுன்றது கரெக்டு தான். ஆனா நீ களையை தான் புடுங்கிட்டல்ல, அப்ப அம்மாவுக்கு பிறகு நீ என்ன புடுங்கின? பதினோரு தேர்தல்களிலே ஒரு தேர்தல்களிலே கூட வெற்றி அடைய முடியாத பழனிசாமி இதையெல்லாம் சொல்லுவதற்கு தகுதியே கிடையாது என்பதை நான் இங்கே சொல்லியாக வேண்டும். ஏன்னா அதிமுகங்கிற ஒரு கட்சியை கையில வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து தேவையானதெல்லாம் அந்த கட்சிக்கு தன்னுடைய தலைமை ஸ்தானம் வேண்டும். தான் சம்ம ஒரு முப்பது ஒரு லட்சம் கோடிக்கு மேல சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு. அந்த சம்பாதித்து வைத்திருக்கிற அந்த ரூபாயை எல்லாம் சொத்துக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கட்சி வேண்டும். ஏன்னா வந்து முதலமைச்சராக வர்றதுக்கு முன்ன சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த கொடநாடு கொலை வழக்கு மற்றும் ஊழல் வழக்குகளை எல்லாம் உடனடியாக விசாரித்து தொண்ணூறு நாட்களிலே பழனிசாமியை சிறைக்கு அனுப்புவோம் என்று சொன்னார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. ஏதாவது நடவடிக்கை எடுத்தார்களா? யோசித்து பார்க்க வேண்டிய. திமுக கார கொள்ளையோ கொள்ளன்னு அடிக்கிறான், ஆனா அண்ணா திமுக காரன் அவனுக்கு ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கான். அண்ணா திமுக என்கிற ஒரு கட்சி ஒன்றாக இருக்குமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய சக்திக்கு இந்த தமிழ்நாட்டிலே வேலை கிடையாது என்பதை நம்முடைய தோழர்கள் உணர்ந்தாக வேண்டும். அதை தான் இருபத்தி ஒன்னு தேர்தலிலே கூட அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னார்கள், நீங்கள் வெளியே அனுப்பி இருக்கிற தினகரன், ஓ பி ஓ ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவர்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்துக் கொள்ளுங்கள், நேரடியாக நீங்கள் அவர்களை சேர்த்துக் கொள்ளவில்லை என்று சொன்னாலும் நாங்கள் எங்களோடு சேர்த்துக் கொள்கிறோம், நீங்கள் எங்களோடு சேருங்கள், ஒன்றாக சேர்ந்து நீங்கள் தேர்தலை சந்தித்தால்தான் தமிழ்நாட்டிலே திமுகவை இறக்க முடியும் என்று அமித்ஷா சொன்னார். ஆனா பழனிசாமி கேட்கல. அப்படி கேட்டிருந்தால் இன்றைக்கு திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது. அதற்கு பிறகு எத்தனையோ தேர்தல்கள் எல்லாம் வந்தது, ஒரு தேர்தல் கூட ஜெயிக்கல. இரட்டை இலை என்கிற ஒரு சின்னம் இருக்கிற காரணத்தினாலே அவர்கள் ஓட்டுகளை கணிசமாக வாங்குகிறார்களே ஒழிய, ஆனால் தேர்தலிலே வெற்றி பெறுகிற வாய்ப்பு அவர்களுக்கு கிடையாது என்பதையும் நான் இங்கே சொல்லியாக வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு பஞ்சாயத்து தேர்தலே நிற்கிறோம், ஒரு ஒரு ஓட்டுல தோத்துட்டாருன்னு வச்சுங்க ஒரு தலைவர், ஐயா நான் ஒரே ஒரு ஓட்டுல தான் தோத்துட்டேன், நான் இப்படி ஓரமா வந்து தலைவர் உக்காந்துக்கிறேன்னு சொன்னா விடுவாங்களா? எனவே என்னதான் ஓட்டுகளை பெற்றாலும் வெற்றி வெற்றிதான், தோல்வி தோல்விதான், அதை உணர்ந்தாக வேண்டும். அதே நிலை நீடிக்குமே ஆனால் வருகிற இருபத்தி நாலு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களும் இதே நிலைமைதான் நீடிக்கும் என்று அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அழைக்கிறார்கள். நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருக்கிறோம். எங்களோடு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே மோடி அவர்களுடைய தலைமையிலே, தமிழ்நாட்டிலே அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, ஐஜேகே, அதை போலவே சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்களும் சேர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களோடு வாருங்கள், ஒன்றாக சேர்ந்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய சக்தியை ஒழிக்க முடியும் என்று அவர்கள் அழைக்கிறார்கள். அப்படி ஒருவேளை பழனிசாமி வருவாரேயானால் நான் கூட தேர்தலிலே நிற்காமல் இருக்கிறேன் என்று டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் சொன்னதுக்கு பிறகு இன்னைக்கு நம்ம வக்கீல் சொன்னாரு, தொலைப்பன் அண்ணா திமுக சொல்றாங்க சொல்றானுங்க, டிடிவி தினகரனை வெளியே அனுப்பிச்சிட்டாதான் நாங்க அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில சேருவோம் அப்படின்னு சொன்னதா சொல்றார். ஒன்றை சொல்லுகிறேன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாரத பிரதமராக இருந்த மோடியவே தன்னுடைய இல்லத்துக்கு வரவழைக்கிற அளவுக்கு ஒரு அயன் லேடி, ஒரு ஜோன் ஆஃப் ஆர்க்கை போல, வேலு நாச்சியாரை போல, ஜான்சி ராணியை போல தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு நங்கை இந்திய திருநாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக அண்ணா தி அனைத்து இந்திய அண்ணா திமுகவை உருவாக்கிய ஒரு தாரகை, தங்க தாரகை உதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் சொன்னார்கள், ஒருமுறை பிஜேபியோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது திருநாவுக்கரசு என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு பிஜேபியோட எம்பி சீட்டு கொடுக்கிற மாதிரி இருந்தாங்க. திருநாவுக்கரசுக்கு பிஜி எம்பி சீட் கொடுப்பதாக இருந்தால் உங்களோடு கூட்டணியை வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லி திருநாவுக்கரசுக்கு சீட்டு கொடுக்காம பண்ணாங்க. ஆனால் அந்த தெம்பும் திராணையும் பழனிசாமி அவர்களே உங்களுக்கு இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு நீங்கள் வாலாட்டி கொண்டிருக்கிறார் இருக்காதீர்கள். உங்களை எல்லாம் போல பல பழனிசாமிகளை பார்த்தவர்கள் அமித்ஷாவும் மோடியும். எனவே நான் இங்க ஒரு தலைவாசல் ஒரு கூட்டத்தில் சொன்ன சிவராத்திரி அன்னைக்கு பேசினேன். இன்று சிவராத்திரி, அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருக்கிறார்கள். இனிமேல் அமித்ஷா அவர்கள் இன்றைய தினம் சரியான திட்டத்தை போட்டு கொடுத்து விட்டு செல்லுவார்கள். நிச்சயமாக பழனிசாமிக்கு இனிமேல் தினந்தோறும் சிவராத்திரி தான், ஒரு நாளும் தூக்கம் வராது என்று சொன்னேன். அதை போலவே சொல்லுகிறார். இப்பொழுது திமுகவை ஒழிக்கணும்னா நாங்கெல்லாம் ஒன்னாதான் சேரணும். எனவே கொள்கை வேறு, கூட்டணி வேறு. அவருடைய பேச்சுக்களிலே சில மாற்றங்கள் இருக்கிறது. இருந்தாலும் பழனிசாமி துரோகம் பண்ணியே பழக்கப்பட்டவர், அவரை நம்புவதற்கு இல்லை. எனவே அவருடைய வார்த்தைகளிலே யாருக்கும் நம்பிக்கை கிடையாது. அதை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் நன்றாக கணித்து வைத்திருக்கிறார்கள். எனவே பாம்பின்கால் பாம்பரியம் என்பதை போல பழனிசாமியை உருவாக்கிய சசிகலா அம்மையாருக்கும் பழனிசாமியை உருவாக்கிய தினகரன் அவர்களுக்கும் பழனிசாமி என்ன திட்டம் போடுகிறார் என்பதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருக்கிறது. அதை பார்த்தா அவர் பயப்படுறது. தினகரன்லாம் வந்துட்டாரு, நம்ம கதை கந்தல் ஆயிடும், நம்மளை விடமாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலே அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் இல்லை, சசிகலா அம்மையார் அவர்களும் இல்லை, ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இல்லை. அண்ணா திமுக அல்லது எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, அம்மா வளர்த்த கட்சி மீண்டும் இந்த நாட்டு ஆட்சியை பிடிக்க வேண்டும். தீய சக்தி திமுக இங்கே இறக்கப்பட வேண்டும், ஆட்சியில இருந்து கீழே இறக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் குறிக்கோளாக வைத்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது பழனிசாமி முதலமைச்சராக வந்தால் கூட வந்துட்டு போறார். ஆனால் அண்ணா திமுக எம்ஜிஆர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், அம்மா கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிறார், சொல்ல சொல்லிதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா பழனிசாமி அதையெல்லாம் செய்வது கிடையாது. அவர் எதை பார்த்தாலும் பயப்படுறார். ஒரு தலைவன் என்று சொன்னால் எல்லோரையும் அரவணைப்பன் தான், அரவணைப்பவன் தான் தலைவன். அது தன்னை எதிர்க்கிறவர்களை அவர்கள் அரவணைத்துக் கொள்பவன் மாபெரும் தலைவன். எம்ஜிஆர் எல்லாம் அப்படிதான் பண்ணாரு, அம்மா அப்படிதான் செய்தார்கள். எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கும் பொழுது திமுகவில் இருந்து எம்ஜிஆரை திமுகவில் இருந்து நீக்குகிற பொழுது நாவலர் நெடுஞ்செழியன் தான் கையெழுத்து போட்டு அவர் வெளியே அனுப்பிச்சார். ஆனால் அதே நாவலர் நெடுஞ்செழியனை தன்னுடைய ஆட்சி அமைகிற பொழுது அழைத்து நான் அந்த நிதியமைச்சராக கொடுத்தார்கள். அதே போலவே அம்மா அவர்கள், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இங்கே, ஆனால் கடுமையாக எதிர்த்த ஆர் எம் வீரப்பனை அழைத்து கல்வி அமைச்சர் கொடுத்தார்கள். அதுதான் அம்மா, அதுதான் எம்ஜிஆர். ஆனால் இங்கே பழனிசாமி அப்படி அல்ல. துரோகத்திற்கே பழக்கப்பட்டவர். துரோகம் செய்து இந்த நாட்டை பண மூட்டையை வைத்துக் கொண்டு ஆட்சியை நடத்தி விடலாம், பண மூட்டையை வைத்துக் கொண்டு கட்சியை நடத்தி விடலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கனவு கொண்டிருக்க கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கனவு நிச்சயமாக பலிக்காது. அவர் எப்படிப்பட்ட முயற்சிகளை எடுத்தாலும் இறங்கி வந்துதான் தீர வேண்டும். இறங்கி வரவில்லை என்று சொன்னால் அங்கே இருக்கிற எல்லா சீனியர் அமைச்சர்களும் செங்கோட்டையன் உட்பட தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிர்ப்பாக கிளம்பி விட்டார்கள். எனவே பழனிசாமியினுடைய கதி அதோகதியாக அங்கே மாறிக்கொண்டிருக்கிறது, மாறிவிட்டது. எனவே அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் கொள்கை வேறு, கூட்டணி வேறு. நாம் நிச்சயமாக திமுகவை இறக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஒன்றாக சேருவோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வார்த்தையிலே நம்பிக்கை இருப்பதாக தெரியவில்லை. அவருடைய செயல்பாட்டிலே தான் அவர் நடத்தி காட்ட வேண்டும், நம்பிக்கையை ஏற்படுத்தியாக வேண்டும். எனவே நிச்சயமாக அவர் ஏற்படுத்துவார். ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர் அப்புறப்படுத்தப்படுவார். நிச்சயமாக அதிமுக ஒரு சில சீனியர் தலைவர்கள் கையிலே சென்று அடையும். அப்படி அடைகின்ற பொழுது இரட்டைகளை அவர்கள் கைக்கு சேரும். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிற இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பிரதமர் மோடியின் தலைமையில், தமிழ்நாட்டிலே அண்ணாமலையினுடைய தலைமையிலே நாம் நிச்சயமாக செயல்படுவோம். அதிமுகவும் அதனுடைய இரட்டைகளையும் நம்மோடு நிச்சயமாக இருக்கும் என்று நான் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு அந்த வாய்ப்பினை நிச்சயமாக ஏற்படுத்துவோம். இங்கே அமர்ந்திருக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப நேரம் இவர் என்ன பேசிட்டே இருப்பார் போல இருக்குன்னு நினைக்கிறீங்க. எனவே இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் திமுக காரங்க எவ்வளவோ ஒரு ஐநூறு கோரிக்கைகள் சொன்னாங்க போறேன்னு சொன்னாங்க. ஆனா ஒண்ணு கூட செய்யல அவர். அதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். ஒரு லட்சத்து சில்லறை அதிகாரிகள் அரசாங்கத்தில் வேலை செய்கின்ற ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட அதிகாரிகள் எல்லாம் ஒரே நாள்ல லீவு ஒரு அரசாங்கத்தை ஸ்டாலினை எதிர்த்து எடுக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஒரு லட்சம் குடும்பமும் அவர்கள் சொல்லுகிற அந்த ஒரு அந்த அந்த குடும்பத்துல நாலு பேர், அவங்க ஒரு நாலு குடும்பத்துங்களை சொன்னாங்கன்னா திமுக நிலைமை அவுட் ஆயிடும். எனவே வருங்காலத்திலே அறு இருபத்தி ஆறிலே நிச்சயமாக திமுக நிச்சயமாக வெற்றி பெறுகிற வாய்ப்பினை கிடையாது. அதை அந்த தீய சக்தியை கீழே இறக்குகிற வேலை நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இருபத்தி நாலுல தனியா நின்று பழனிசாமி பார்த்துட்டாரு. எனவே அண்ணா திமுக எம்ஜிஆர் ஆரம்பித்த அந்த கட்சி டெபாசிட் இழந்ததே கிடையாது. எம்பி எலெக்ஷன்ல ஏழு தொகுதியில டெபாசிட் போச்சு. அந்த கன்னியாகுமரியில அஞ்சு ஆயிரம் ஓட்டு தான் வாங்குச்சு. இன்னும் சொல்ல போனா ஆண்டிப்பட்டியில ஒரே ஒரு ஓட்டு, ஒரு பூத்துல ஒரே ஒரு ஓட்டு. இரட்டையினுடைய லட்சணம் அதுதான். எனவே பழனிசாமி தலைமை தாங்கினால் அதிமுக தேராது. அதையெல்லாம் புரிந்து கொண்டு அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள், தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் பழனிசாமி எதிர்க்க தொடங்கிவிட்டார்கள். அவரும் புரிந்து கொண்டு இறங்கி வர ஆரம்பித்து விட்டார்கள். எனவே வருங்காலத்தில் இருபத்தி ஆறிலே நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேரும். அந்த கட்சியிலே சார்பாக பல கட்சிகள் ஒன்றாக சேர்கிற பொழுது நிச்சயமாக தமிழ்நாட்டிலே தேர்தல் வருகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய சக்தி கீழே இறக்கப்படும், ஆட்சியிலே இருந்து கீழே இறக்கப்படும். அப்படி தேசிய ஜனநாயக கட்சி அந்த கூட்டணி அரசாங்கம் வருகிற பொழுது நம்முடைய மக்கள் செல்வர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நிச்சயமாக அதிலே அரியணையிலே அமர்வார்கள். நாம் நிச்சயமாக அவரை அரியணையிலே அமர்த்துவோம். அந்த காலம் நிச்சயமாக கனிந்து வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும், வெற்றி பெறும். அதற்காக இன்றைய தினம் நம்முடைய அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவிலே அத்தனை கழக நிர்வாகிகளும் உறுதியேற்போம், வெற்றி பெறுவோம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.